சங்கத்தமிழ் குழுவிற்கும் அதன் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தலைமை கவிதையை வழங்குகிறேன். எழுபத்தஞ்சாவது இந்திய விடுதலை நாள், தண்டி யாத்திரை. காந்தி வழியில் ஒன்றித்தானே சென்றிடு மனமே, காந்தி வழியில் ஒன்றித்தானே சென்றிடு மனமே, மன சாந்தி தாமே நன்கு தாமே இருந்திடும் தினமே. மகாத்மா என்று காந்தி தன்னை முதலில் அழைத்த தாகூரு, மகாத்மா என்று காந்தி தன்னை முதலில் அழைத்த தாகூரு, உப்பு எடுக்கும் சேதி கேட்டு எச்சில் உமிழ்ந்தா ஏரி நிறையும், உப்பு எடுக்கும் சேதி கேட்டு எச்சில் உமிழ்ந்தா ஏரி நிறையும் என்றும் தானே சொன்னார். சபர்மதியிலிருந்து தண்டி இருநூத்தி நாற்பது மைல், நானூறு கிலோமீட்டர் நடந்து சென்று சேர இருபத்தி மூணு நாள் ஆச்சாம். கடலில் இறங்கி உப்பை எடுக்க சபர்மதியிலிருந்து நடந்து சென்ற காந்தியுடன் வந்த மக்கள் கொஞ்சம் பேரு. தண்டி தன்னை அடைந்த போது கடல் அலைதான் நாணியது மக்கள் அலையை பார்த்து, கடல் அலைதான் நாணியது மக்கள் அலையை பார்த்து. முரட்டுத்தன்மை இருக்கும் வண்ணம் இருக்கும் கான் அப்துல் கபார் கானும் குழுவினர்களும் உப்பை எடுக்க உவந்து வந்தனர். அகிம்சை வழியில் இவர்களா முடியுமா? வினா குறி வினவும் முன்னே வியப்பு குறியிட்டது இவர்களின் செயல்கள். வினா குறி வினவும் முன்னே வியப்பு குறியிட்டது இவர்களின் செயல்கள். வன்முறைதான் வெடிக்கும் என்று காத்திருந்தான் வெள்ளையன், வன்முறைதான் வெடிக்கும் என்று காத்திருந்தான் வெள்ளையன். வன்மை மென்மையானது கண்டு அரண்டு போனான் வெள்ளையன். அடித்தால் அடிப்பவர்கள் அமைதியானது எப்படி? அடித்தால் அடிப்பவர்கள் அமைதியானது எப்படி? ஓ, காந்தியில் சாந்தி பெற்றதாலா? வன்மை மென்மையா? உண்மை உண்மை. உதடுகள் முணுமுணுக்க உதிர்ந்து போனான் வெள்ளையன். வன்மை என்று நன்மை தராது என்று உணர்த்தி, வன்மை என்று நன்மை தராது என்று உணர்த்தி, முரட்டு குணத்தை விரட்டும் விதமாய் நடத்தி காட்டிய காந்தியை கண்டு, முரட்டு குணத்தை விரட்டும் விதமாய் நடத்தி காட்டிய காந்தியை கண்டு, வெள்ளை கொக்கு விரித்த சிறகை சுருட்டி கொண்டது அன்று, வெள்ளை கொக்கு விரித்த சிறகை சுருட்டி கொண்டது அன்று. அகிம்சை தன்னை அகிலந்தன்னில் விதைத்து தாமே வெற்றி கண்டார் காந்தி. அகிம்சை தன்னை அகிலந்தன்னில் விதைத்து தாமே வெற்றி கண்டார் காந்தி. அந்த வழியில் நன்கு சென்றால் நிறைவாய் என்றும் நன்றே பெறலாம் சாந்தி. என் ஜலநாதன் தக்கோலம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.